யூடியூப் வாசகர்களுக்கு நன்றி, வணக்கம். இப்போ நான் இங்கே வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசியின் குணம், தன்மைகள், இதை பற்றிலாம் பார்க்க போகிறோம். துலாம் ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தில் இங்கே துலாம் ஓட்டுக்கு பார்த்திங்கன்னா இதுதான் துலாம் ராசி. இங்கேருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதுதான் துலாம் ராசி அப்படிங்கிறது. இந்த துலாம் ராசி வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசி. இது வந்து ஒரு தெராசு மாதிரி இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தனக்கு சாதகமான பதில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அளவிட்டுக்கிட்டே இருக்கும். எப்போ சமமாக வருதோ அப்போ தான் வந்து அதை ஏற்றுக்கும். அப்படிப்பட்ட தன்மை வாய்ந்தது. இது ஒரு சரத்தன்மை வாய்ந்த ராசி. இதுக்கு வந்து உறுப்பு, மனித உறுப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி, மனித உறுப்பில் கிட்னியை வந்து உறுப்பாக சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து கர்ப்பப்பை, குரலோசை மிக்கது. கர்ப்பப்பை, கிட்னி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மனித உடல் சொல்லக்கூடியது. குரலோசை மிக்கது, ரொம்ப குரல் அதிகமாக இருக்கும். ஒரு நீதிமானோட குரல் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும், சும்மா குயங் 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 அப்படின்னு இருந்தால் நல்லா இருக்குமா? அவ்வளோ தூரத்துக்கு கம்பீரமான இது எதுன்னு பார்த்திங்கன்னா துலா ராசி. ரொம்ப அறிவுடையது, நீதிபதி போல் அறிவுடையது, பயங்கரமான ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியது, எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியது. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம சொன்னோம்னா டக்குன்னு புரிஞ்சுக்கும். நாமளும் வந்து அவங்கள வந்து புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை உடையவங்களா இருப்பாங்க. காற்றோட்டமான இடங்களில் வந்து இந்த துலா ராசிக்காரங்க வந்து அதிகமாக வசிக்கிறதுக்கு விரும்புவாங்க. ரொம்ப உயர்வான நிலைமையில் இருக்கிறதுக்கு வந்து விரும்புவாங்க. அதுபோக உயர்வானது, நகரும் தன்மை கொண்டது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகரும் தன்மையை கொண்டது, உயிரற்றது. இது உயிரற்றதாக இருக்கும். ஏன்னா காரணம் வந்து உங்களுக்கு அதனால தான் தெராசு வச்சுருக்காங்க. தெராசுக்கு உயிர் இருக்குதா? உயிர் கிடையாது. ஸோ உயிரற்றதாக இருக்குது. எதையுமே வந்து உயிரற்றதுனா என்ன, ஒரு பொருளாக வந்து தீர்மானித்து அதுக்கு என்ன பதில் அப்படிங்கிற மாதிரி பார்க்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இது ஒரு பொதுவான காரணம் தான். ஆனால் எல்லா துளாராசிகளும் ஒரு உயிரற்ற தன்மையாக நீங்கள் மற்றவங்களை பார்க்கணும்னு சொல்லல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீண்டது, நீளமாக இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய நீண்டதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒற்றை ராசியாக இது செயல்படுது. இரட்டை ராசி இந்த மாதிரிலாம் இல்லை, இது வந்து ஒரு ஒற்றை ராசி. இது வந்து பா இதுவும் பாதி பலன் தரக்கூடிய ராசி தான். ஏன்னா ஒற்றை ராசி இருக்கிறதுனால பாதி பலன் தரும். ஒரு பாதி வந்து அந்த பக்கம் தவறாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பக்கம் பாதி தண்டனையாக இருக்கும். அந்த பக்கம் இருக்கக்கூடிய சரியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பக்கம் இருக்கிறது பரிசாக இருக்கும். அப்படி பாதி பலன் தான் தெரியுமே ஒழிய முழு பலன் வந்து தராது. இது ஒரு ஆண் ராசியாக இருந்து செயல்படுது. இது வந்து வீதியில் மெயின் வீதியாக இருக்கும். நாலஞ்சு வீதி இருக்குன்னா அந்த வீதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா மெயினான வீதி எந்த வீதியோ அந்த வீதி வந்து துலா ராசியோட வீதியாக இருக்கும். அதிகாலை பொழுது, காலையில் சூரியன் உதிக்கிற அந்த நேரம் அதிகாலை பொழுது பார்த்தீங்கன்னா அது துலா ராசிக்கு வந்து வரும். பெரிய மனிதர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மனுஷனாக இருப்பாங்க. அது போக பெண் பித்தனாக இருப்பாங்க. இயல், இசை, நாடகம், கலைத்துறைகள், ஆராய்ச்சி, தற்புகழ்ச்சிகள். இயல், இசை, நாடகம், கலைத்துறைகள், ஆராய்ச்சிகள், தற்புகழ்ச்சிகள் இதெல்லாமே வந்து துளாராசிக்கு இருக்கக்கூடிய குணநலன்களும் காரகங்களும் ஆகும். சரிங்களா? அது போக பார்த்திங்கன்னா தற்புகழ்ச்சி அதிகமாக பேசுவாங்க. கலைத்துறைகளை வந்து ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்புறம் நாடகமெல்லாம் போடுறதுலாம் புதுசு புதுசாக க்ரியேட் பண்ணி போடுவாங்க. நாடகம்னா ஒரு மேடையில் போட்டு நாடகம் போடணும்னு அவசியம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே கூட நாடகம் போடலாம் இல்லையா? எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி நாடகம் போடலாம் இல்லையா? அந்த மாதிரி நாடகம் போடக்கூடிய தன்மையெல்லாம் வந்து துளாராசிக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காலச்சக்கரத்தில் வந்து இது ஏழாவது ராசி அமைஞ்சு கலஸ்திரஸ்தானத்தை வந்து நினைவூட்டக்கூடிய ராசியாக வந்து துளாராசி இருக்குது. அதாவது காலச்சக்கரத்துடைய ஏழாவது ராசியாக இருந்து கலஸ்தரஸ்தானத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தியாக வந்து துளாராசி இருக்குது. ஆரம்பிக்கக்கூடிய காலச்சக்கர சக்கரை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், ஏழாவது இடம் வந்து சுக்கிரனோட வந்து கணவன் மனைவி இணைவு அப்படிங்கிற கான்செப்ட் வந்து துளாராசிக்கு வந்து வரும். அதுக்கப்புறம் இது சுக்கிரனுக்கு சொந்தமான வீடாக இருக்குது. எப்படி ரிஷபம் வந்து சுக்கிரனுக்கு சொந்தமான வீடாக இருக்குதோ அதே மாதிரி துளாராசியும் சுக்கிரனுக்கு சொந்தமான வீடாக இருக்குது. இந்த துளாராசி குறிப்பிடக்கூடிய மாதம் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம். இது வந்து ஒரு ஒற்றை ராசியாக வந்து செயல்படுது. இதனுடைய நிறம் வந்து பொன் நிறமாக இருக்குது. இதனுடைய திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, மேற்கு திசை. அப்புறம் கடை வீதி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கேயெல்லாம் வந்து துளாராசியோட ஆதிக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். காரணம், பெரிய மனிதர்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து தன்னை பெருமையாக நினைக்கணும் அப்படின்லாம் துளாராசிக்காரங்க வந்து நினைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தன்னை உயர்வாக வச்சுக்குவாங்க. இப்படி உயர்வாக நினைத்து உயர்வாக வாழ்ந்து கொண்டிருக்க அனைத்து துளாராசி நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.